2025ஆம் ஆண்டு ஜனநாயகம் தழைத்தோங்கும் ஒரு புதிய ஆண்டாக மலரட்டும். சாதி மத அடிப்படையிலான வெறுப்பு அரசியல் இல்லாது ஒழியட்டும். சமூக நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் பெருகட்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2024ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று ஒரு மாநில கட்சியாக வலுப்பெற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்றும், அத்தகைய அங்கீகாரத்தை எமக்கு வழங்கிய தமிழக மக்கள் யாவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு சனாதன சாதிய மதவாத வெறுப்பு அரசியலுக்கு எதிராக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து india கூட்டணியை உருவாக்கியதும், அதன் மூலம் நாடாளுமன்ற தேர்தலில் சனாதன சக்திகளின் பெரும்பான்மை பலத்தை உடைத்திருக்கிறோம் என்பதும் கடந்த ஆண்டில் நிகழ்ந்த சிறப்புக்குரிய சாதனைகள் என்றும், அத்துடன் கடந்த ஆண்டு விசிக சார்பில் ஜனவரி 26 வெல்லும் ஜனநாயக மாநாடு, அக்டோபர் 27 மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு ஆகிய இரண்டு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடுகளை நடத்தினோம் என்பதும், அவற்றின் மூலம் பரந்துபட்ட அளவில் வெகு மக்களின் நன்மதிப்பை பெற்று அரசியல் களத்தில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளோம் என்பதும் குறிப்பிடத்தக்கவை. அதே வேளையில் ஃபெஞ்சல் புயலினால் கனமழை மற்றும் வெள்ளத்தால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட அவலமும் நடந்தேறியது. அது வேதனைகள் நிறைந்ததாக அமைந்ததாகவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மலரும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த நாளாய் அமையட்டும். ஜனநாயகம் தழைக்கும் சாதனை ஆண்டாய் மலரட்டும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.